எல்லாம் உள்ள ஸ்ரீ மகாகணபதியே போற்றி, என் தாய் தந்தையரே போற்றி, என் குருமார்களே போற்றி. அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் ஒரு சிறிய பரிகாரத்தை பற்றி நாம் பார்ப்போம். அது என்னவென்றால், நாம் அன்றாடும் பயன்படுத்தக்கூடிய ஒரு 5 ரூபாய் காயின். இந்த 5 ரூபாய் காயினை வைத்து என்ன ஒரு நம்முடைய வாழ்வியல் பரிகாரமாக அதை நாம் செய்வோம் என்றால், அருமையான பரிகாரம். ஒரு சாதாரண 5 ரூபாய் காயினை வைத்து நாம் ஒவ்வொரு வாரமும் நமக்கு நடக்கக்கூடிய தடைகளையும், ஒவ்வொரு வாரமும் நடக்கக்கூடிய நமக்கு செல்வ தடைகளையும் காரிய தடைகளையும் அனைத்தையுமே நாம் நிவர்த்தி செய்து கொள்ளும் வகையில் இந்த பரிகாரமானது ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். அதாவது 5 ரூபாய், 5 என்றால் நம்முடைய பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய ஒரு அருமையான எண். 5 என்பது ஒரு பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய அருமையான எண். இந்த 5 ரூபாய் காயினை எப்படி பயன்படுத்துவது என்றால், அதாவது வாரந்தோறும் திங்கட்கிழமை நாளன்று, ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை நாளன்று ஒரு 5 காயின்களை, 5 ரூபாய் காயின்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். 5 ரூபாய் காயின்களை ஒரு 5 காயின்களை எடுத்துக்கொண்டு விநாயகர் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அந்த விநாயகர் கோயில் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒன்று வன்னி மரத்து விநாயகராக இருக்க வேண்டும், இன்னொன்று அரச மரத்து விநாயகராக இருக்க வேண்டும், 2 பக்கங்களிலும் நாக சர்ப்பங்கள் இருக்க வேண்டும். இது போன்ற ஒரு விநாயகர் கோயிலை அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். திங்கட்கிழமை நாளன்று சுமாராக காலை ஒரு 8 மணிக்குள், 5 ரூபாய் காயினை எடுத்துக்கொண்டு நமது வலது கையிலே அந்த 5 ரூபாய் காயினை வைத்துக்கொண்டு விநாயகரை 3 முறை வலம் வர வேண்டும். 3 முறை வலம் வர வேண்டும். ஆப்போசிட்டாக அடுத்தது இடம் வரக்கூடாது. வலம் மற்றும் ஒரு 3 முறை வலம் வந்துவிட்டு அந்த விநாயகருக்கு நாம் ரெகுலராக, அதாவது நாம் சூடம் பத்தி இதெல்லாம் வைத்து நாம் வழிபடுவது வழக்கமாக வைத்துக்கொள்வோம். அதை முதலிலே செய்துவிட்டு சூடம் பத்தி எல்லாம் வைத்து வழிபட்டு விட்டு அந்த 5 ரூபாய் காயினை உள்ளங்கையிலே வைத்து 3 முறை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு முறையும், அதாவது வலம் வரும் பொழுது நாம் ஸ்ரீ மகா கணபதியே போற்றி என்ற ஒரு அந்த வார்த்தைகளை, அந்த உச்சரிப்பை அழகாக மனதிலே நல்ல ஆத்மார்த்தமாக ஸ்ரீ மகா கணபதியே போற்றி என்ற அந்த மந்திர வார்த்தைகளை மனதிலே நினைத்து கொண்டு 3 முறை வலம் வர வேண்டும். வலம் வந்த பிறகு அந்த 5 ரூபாய் காயினை, 5 காயின் இருக்கு இல்லையா, அந்த 5 ரூபாய் காயினை விநாயகருடைய பாதங்களிலே வைத்து நாம் எடுத்துக்கொண்டு வந்துவிட வேண்டும். இது போன்று ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை நாளன்று ரெகுலராக செய்து வந்தோமானால் அந்த திங்கட்கிழமை என்பது அந்த வாரத்தினுடைய தொடக்க நாளாக நாம் எடுத்துக்கொள்வோம். அப்போ அந்த வாரம் முழுவதுமாக நமக்கு காரிய தடைகள், பணம் சம்பந்தமான விஷயத்திலே தடைகள் இருந்தாலும் விலகிவிடும். நம்மளுடைய பாக்கெட்டில் எந்நேரமும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணம் இல்லை என்ற அந்த நிலைக்கே நாம் போக மாட்டோம். இது வந்து ஒரு அருமையான பரிகாரம். அதாவது இது அடுத்த கட்டமாக நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் என்ன செய்யலாம் என்றால், நம்ம கோல்டு காயின் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு கிராம் கோல்டு காயின் இருக்கு இல்லைங்களா, அது அந்த கோல்டு காயினை 5 காயின்களை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஒவ்வொரு கிராம் கோல்டு காயினை 5 காயின்களை எடுத்து உள்ளங்கையிலே வைத்து அந்த 3 முறை விநாயகரை வலம் வரும் பொழுது இன்னும் இந்த பரிகாரம் இன்னும் அதிகமான பலனை கொடுக்கும் என்று நம்முடைய குருமார்கள் சொல்கின்றார்கள். அந்த நார்மலாக நாம் பயன்படுத்தக்கூடிய 5 ரூபாய் காயினுக்கு அடுத்த கட்ட ஒரு பரிகாரம் என்னவென்றால், கோல்டு காயின் ஒரு கிராம் காயினை 5 காயின்களை எடுத்துக்கொண்டு உள்ளங்கையிலே வைத்து விநாயகரை ஓம் ஸ்ரீ மகா கணபதியே போற்றி என்று நாம் மனதால வலம் வரும் பொழுது இன்னும் நமக்கு காரிய தடைகள் நிவர்த்தியாகி செல்வங்கள் அதிகமாக நமக்கு சேர்வதற்கும் பணம் சம்பந்தமான விஷயங்கள் தடைகள் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த பரிகாரம் ஒரு சிறந்த பரிகாரமாக இந்த 5 ரூபாய் காயின்கள் நமக்கு பயன்படுகிறது. நல்லா கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் கோல்டு காயினையும் பயன்படுத்தலாம். இது வந்து நமக்கு காரிய தடைகள் அந்த வாரம் முழுவதுமே நமக்கு அந்த காரிய தடைகள் இல்லாமல் எல்லா காரியங்களும் சுபகாரியங்களாக நடப்பதற்கு இந்த பரிகாரம் ஒரு சிறந்த பரிகாரமாக நாம் செய்து வருவோமானால் எல்லாமே அந்த வாரம் முழுவதுமாக சுப நிகழ்வுகளாகவே நமக்கு நடக்கும். அது மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காயின், அதாவது முக்கியமாக 5 ரூபாய் காயின் ஒரு ஆண்கள் எப்பொழுதுமே தன்னுடைய பாக்கெட்டில் வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. பெண்கள் வந்து தன்னுடைய பர்ஸில் வச்சுக்கொள்வது ரொம்ப சிறப்பு. காயின் எப்பொழுதுமே நம்மளுடைய பாக்கெட்டில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு பணம் காசு சேரும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறார்கள். இந்த சாதாரண சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் இதை செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலனை. இது எல்லாமே நம்முடைய முன்னோர்கள், உங்களுடைய குருமார்கள் எல்லாம் அனுபவத்தில் தான் நமக்கு எல்லாம் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ஒரு உன்னதமான பரிகாரமாக இருக்கும். அடுத்தது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 ரூபாய் காயின் என்பது ஒரு பணம் சம்பந்தமான விஷயத்தை நமக்கு நிவர்த்தி செய்து கொள்ளும் வகையிலும் இது அமையும். அதே போல் இன்னொரு விஷயம் இதில் பதிவிடுகிறேன். என்னவென்றால், நாம் அன்றாடம் ஒவ்வொரு முறையும் நாம் வெளியில் செல்கிறோம். அதாவது வேலை நிமித்தமாகவோ ஒரு அதாவது கோயில் நிமித்தமாகவோ ஏதாவது ஒரு விசேஷமாக நம்ம வெளியில் செல்கிறோம். நம்ம வெளியில் போகும் பொழுது வேலை நிமித்தமாக போனாலும் சரி, ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம வெளியில் போகிறோம். அப்படி வெளியில் போகும் பொழுது 2 ரூபாய் காயின் இருக்கு இல்லையா, அந்த 2 ரூபாய் காயினை வந்து விநாயகருடைய பாதங்களில் வச்சுட்டு நம்ம வெளியில் போகும் பொழுது அந்த காரியங்கள் முற்றிலுமாக வெற்றி பெறுகிறது. எந்த ஒரு காரியத்துக்குமா இருந்தாலும் சரி, ஒரு புது ஜாப்புக்காக இருந்தாலும் சரி, ஒரு புது நபர்களை சந்திக்க போகிறோம் அதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு ஊருக்கு போகிறோம் அதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு கோயிலுக்கு போகிறோம் அதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு தொலைதூர பயணங்களுக்கு போகிறோம் அதுக்காக இருந்தாலும் சரி, என்ன விஷயத்துக்காக இருந்தாலும் விநாயகரனுடைய பாதத்தின் அடியிலே ஒரு 2 ரூபாய் காயினை வைத்துவிட்டு நீங்கள் சென்றீர்களானால் அந்த காரியம் மிகவும் சிறப்பாக அமையும், வெற்றி அடையும் என்பதையும் இந்த பதிவிலே உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.